அஞ்சாதீரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே என் கண் பார்ப்போம் என்கிறார். இக்கட்டில் திகையாதீரு, தகுந்த துணை உனக்கு தப்பாமல் செய்குவார். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். அந்த இரண்டு பேர் இரண்டு பேர் ஒரு வேதத்தில் அந்த இரண்டு பேரின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். இரண்டு பேரின் நிமித்தம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் எந்த இரண்டு பேருக்கு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம்? கவலைக்கும் கஷ் கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் வியாதிக்கும் எந்த இரண்டு பேர்களுக்கு, இல்லை மனிதர்களுக்கா நாம் எதற்கு பயந்து கொண்டிருக்கிறோம்? அதனால் பயப்படாமல் அமர்ந்திரு அப்படிங்கிற. எந்த எங்கே அமர்ந்திருக்கணும்? ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அப்போ நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென்.